ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் நான்காவது போட்டியில் பார்த்தீங்கன்னா nitish kumar reddy அவர்கள் அடித்த சதத்தின் மூலமாக உணர்ச்சியை வெளிப்படுத்திய rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் துள்ளி குதிச்சாங்க. அது மட்டும் இல்லாது nitish kumar reddy பெவிலியன் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்து துள்ளி குதிச்சு ஓடி வந்த rohit sharma nitish kumar reddy யை கட்டி அணைத்து தூக்கியிருக்காங்க. இதற்கு காரணம் nitish kumar reddy அவர்கள் விளையாண்டு சதம் அடித்ததில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களுடைய கேப்டன்ஷிப்பே தற்போது காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் 3 போட்டி ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா தான் இந்திய அணிக்கு கேப்டனாக செயல்பட்டாங்க. இரண்டாவது போட்டியில் rohit sharma இந்திய அணிக்கு தலைமை தாங்கினாங்க. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணியை வீழ்த்திட்டாங்க. மூணாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வி விளிம்பில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி கட்டத்தில் இந்திய பேட்ஸ்மேன்கள் ஓரளவு சிறப்பாக விளையாண்டாங்க. அதே போல் மழையினால் ஆட்டம் தடைப்பட்டதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்திய அணி அந்த போட்டியை போராடி டிரா பண்ணிட்டாங்க. தற்போது மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கிடையே நான்காவது டெஸ்ட் போட்டி தற்போது பார்த்தீங்கன்னா மெல்போர்ன் மைதானத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னா rohit sharma அவருடைய கேப்டன்ஷிப் பொறுப்பே கேள்விக்குறியாகிவிடும். ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருந்தாங்க இந்திய அணி இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான புள்ளி பட்டியலில். நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்தியாவுடைய சொந்த மண்ணில் விளையாண்ட 3 போட்டிகளிலுமே 3-0 அப்படின்ற நிலைமையில நியூசிலாந்து கிட்ட ஒயிட் வாஷ் ஆனாங்க. இதனால் இந்தியாவுடைய புள்ளி பட்டியலில் இறக்கம் காணப்பட்டுச்சு. தற்போது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த ஒரு தொடரில் குறைந்தது 3 போட்டிகளில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றினா மட்டும்தான் தற்போது இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழையும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதே போல் இந்த தொடர் முழுக்க rohit sharma பார்த்தீங்கன்னா தான் பேட்டிங் பண்ண அனைத்து இன்னிங்ஸிலுமே ஒற்றை இலக்க ரன்களில் தற்போது ஆட்டம் இழந்திருக்காங்க. நன்றாக விளையாடி கொண்டிருந்த KL ராகுலை துவக்க ஆட்டக்காரரில் இருந்து நீக்கிவிட்டு அவரை ஒன் டவுன் மாற்றி விட்டு rohit sharma பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கினாங்க. அந்த போட்டியிலையும் வெறும் 3 ரன்களில் ஆட்டம் இழந்து இவங்க ஏமாற்றம் கொடுத்தாங்க. பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பிச்சில் கூட அவங்களால நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியலை. இதில் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் 82 ரன்களும், ராகுல் 24 ரன்களும், virat kohli 36 ரன்களும் வந்து எடுத்தாங்க. அதன் பிறகு பண்ட் 28 ரன்களும், ரவீந்திர ஜடேஜா 17 ரன்களும் எடுக்க கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா washignton sundar nitish kumar reddy யும் ஜோடி சேர்ந்து பார்த்தீங்கன்னா nitish kumar reddy 105 ரன்களை வந்து குவித்தாங்க. washignton sundar 50 ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. அதன் பிறகு தற்போது 9 விக்கெட் இழந்திருக்க நிலைமையில சிராஜும் nitish kumar reddy யும் தற்போது களத்தில் இருக்காங்க. இதில் nitish kumar reddy 99 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காம களத்தில் இருந்தாங்க. இவங்க நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருந்தாங்க. இப்போ ஸ்ட்ரைக்கர் எண்டில் பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து இருந்தாங்க. இவங்க 3 பந்துகளை தடுப்பாட்டம் ஆடி அதன் பிறகு ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் nitish kumar reddy க்கு ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. அப்போது வந்த அவங்க அந்த ஓவரில் பவுண்டரி அடித்து தன்னுடைய முதல் சர்வதேச சதத்தை ஆஸ்திரேலிய மண்ணில் இவங்க பதிவு பண்ணாங்க. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆன தவிர்த்து தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா rohit sharma அவருடைய கேப்டன்ஷிப் பொறுப்பை இந்த ஒரு இன்னிங்ஸ் மூலமாக காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்ட நிலைமையில இந்த போட்டியில் இந்திய அணி எப்படியாவது போராடி டிராப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கேப்டன்ஷிப் பொறுப்புக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. இதனால தான் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஓடி வந்து nitish kumar reddy யை இவங்க கட்டி அணைச்சி தூக்கியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.